அன்புள்ள வர்த்தகர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சேவை ஆன்லைனில் உள்ளது. GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் மிகவும் கவனமாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Amdocs Limited, டிக்கர் D O X. இந்த மதிப்பாய்வு தற்போதைய தகவலின் அடிப்படையில் ஜூன் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாடு மூலம் GURU Markets நிறுவனம் Amdocs Ltd துணைப்பிரிவைச் சேர்ந்தது. சாஃப்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முப்பத்திரண்டு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம். வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் பத்துக்கு ஏழு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்திற்கான ஏழு மைனஸ் புள்ளி மதிப்பீட்டிற்கு எதிராக Amdocs Limited நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Amdocs Limited மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகளை நாம் காண்கிறோம். Amdocs Ltd பதினேழு புள்ளி ஐந்து சதவீத மாற்றத்தை காட்டியது. நாற்பத்தி மூன்று சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Amdocs Limited பத்து புள்ளி இரண்டு மூன்று பில்லியன் டாலர்கள். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு மூன்று புள்ளி நான்கு ஐந்து பில்லியன் டாலர். தொன்னூற்றி ஏழு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Amdocs Limited சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ஆறு சதவீதம், புத்தக மதிப்பு மூலதனம் மூன்று புள்ளி ஐந்து ஐந்து மூன்று சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் பூஜ்ஜியம் எழுபத்தொன்பது நான்கு பில்லியன் கடனைக் கொண்டுள்ளது.
புத்தக மதிப்பு விகிதத்தில் கடன் இருபத்தி மூன்று சதவிகிதம். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் செப்டம்பர் பதினெட்டு. துணைப்பிரிவுக்கான சராசரி நாற்பத்தேழு புள்ளி இரண்டு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் லாப விகிதம் மிகவும் நன்றாக உள்ளது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஐநூற்று நாற்பத்தொரு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் எண்ணூற்று நாற்பத்தாறு மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் பிப்ரவரி இரண்டு. துணைப்பிரிவில் சராசரி ஆகஸ்ட் நான்கு. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கான முன்னறிவிப்பு வருவாய் ஆறாயிரத்து நானூற்று அறுபது மில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் காட்டி மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு பதினொன்று புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி பத்து புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விற்பனை லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு நான்கு புள்ளி ஒன்று எட்டு ஐந்து சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட முன்னூறு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு முன்னூற்று ஐம்பத்திரண்டு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவில் ஆயிரத்து நானூற்று ஒன்பது ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் பதினெட்டு ஆறு ஆயிரம். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் இருபத்தொன்பது புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கு நிறுவனத்தின் வருவாய் பதினாறு நான்கு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் இருநூற்று தொன்னூற்றொன்று ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள் இரண்டு புள்ளி நான்கு சதவீத துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் ஒப்பிடும்போது குறைக்கப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கை மூன்று புள்ளி ஒன்று சதவீதமாகும். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தொன்பது சதவீத அளவை காட்டுகிறது Amdocs Ltd. அதேசமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை அறுபத்தேழு சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு சுமார் தொன்னூற்றி இரண்டு டாலர் ஒரு சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் நூற்று நான்கு டாலர் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்குகளின் பகுப்பாய்வு அடிப்படையில் Amdocs Limited தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. தொன்னூற்றி இரண்டு டாலர் விலையில் வளர்ச்சிக்கான வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறைகளின் அடிப்படையில் செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் தொன்னூற்றேழு புள்ளி இரண்டு இரண்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு எண்பத்தாறு புள்ளி ஏழு எட்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஜூலை நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தகத்தின் முடிவில் ஒப்பந்தம் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் எஸ் என் ஓ டபிள்யூ விற்பனைக்கான இருப்புநிலை பரிவர்த்தனை ஆகும். சமநிலை ஒப்பந்தம் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று எதிர்வரிசை கடைசி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU Markets.